வணக்கம் மக்களே. I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது ஏழு போட்டியில விளையாடி அஞ்சு போட்டியில தோல்வியை தழுவி புள்ளி பட்டியல கடைசி இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கேப்டனா இருந்த ருத்ராஜ் காயம் காரணமா இந்த தொடரை விட்டு வெளியே போயிட்டாரு. இதனையடுத்து அவருக்கு பதிலா சிஎஸ்கே அணி பதினேழு வயது வீரரான ஆயுஷ் மாத்ரேவை தேர்வு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. இந்த நிலையில சிஎஸ்கே அணியோட வெளிநாட்டு வீரர் ஒருவருக்கான இடம் காலியாவும் இருந்துச்சு. இதனால சிஎஸ்கே அணி வெளிநாட்டு வீரர்களை தான் தேர்வு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. குறிப்பா தென்னாப்பிரிக்க வீரர் டெவால்ட் பிரீவிஸ சிஎஸ்கே அணி ஏலத்துல எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இருபத்தோரு வயது வீரரான பிரீவிஸ் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக பத்து போட்டியில விளையாடி இருக்காரு. குட்டி ஏபி டிவிலியர்ஸ் அப்படின்னு ரசிகர்களால அழைக்கப்பட்ட பிரீவிஸ் அண்மையில நடைபெற்ற எஸ் ஏ டி டுவெண்டி தொடர்ல பன்னெண்டு போட்டியில விளையாடி இருநூத்தி தொண்ணூத்தோரு ரன்கள் குவிச்சிருந்தாரு. இதுல அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எண்பத்தி நாலு அப்படின்ற அளவுலையும் சராசரி நாற்பத்தி எட்டு அப்படின்ற அளவுலையும் இருந்துச்சு. இதனால பிரீவிஸ் சிஎஸ்கே அணி தேர்வு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில மிடில் ஆர்டர்ல விளையாடுறதுக்கு பேட்ஸ்மேன் இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கு. அதோட இந்த சீசன்ல சிஎஸ்கே அணி அதிக தோல்விகளையும் சந்திச்சிருக்காங்க. சிஎஸ்கே அணிக்கு எதிர்வரும் போட்டியில கட்டாயமா அஞ்சு இல்லைன்னா ஆறு போட்டியில வெற்றி பெற வேண்டிய நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருக்காங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் காயம் காரணமா தொடர்ல இருந்து விலகி இருக்காரு. அவருக்கு பதிலா ஆயுஷ் மாத்ரே அணியில இடம் பெறுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில குர்ஜப்னீத் சிங்க்கு காயம் ஏற்பட்டு இருக்கிறதுனால மாற்று வீரரை சென்னை அணி அறிவிச்சிருக்காங்க. தென்னாப்பிரிக்காவோட அதிரடி பேட்ஸ்மேன் டெவால்ட் பிரீவிஸ் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல முழு மஞ்சள் நிறத்திலான போட்டோவை அப்லோட் செஞ்சிருக்காரு. அதோட சிஎஸ்கே அணியும் டெவால்ட் பிரீவிஸ் அணியில இடம்பெற்றிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பேட்ஸ்மேன்களோட வரிசையை சரி செய்ய வேண்டிய அவசியத்துல இப்போ இருக்காங்க. ஐபிஎல் பதினெட்டாவது சீசன்ல சென்னை அணி இதுவரைக்கும் ஏழு போட்டியில விளையாடி ரெண்டு போட்டிகள்ல மட்டுமே வெற்றி பெற்றிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஃபார்முக்கு வரும் அப்படின்ற எதிர்பார்ப்புல ரசிகர்களும் இருந்துட்டு வராங்க. டெவால்ட் பிரீவிஸ் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக கடந்த முறை விளையாடி இருந்தாரு. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா விளையாடல அப்படின்றதுனால அவரை அணியில இருந்து மும்பை இந்தியன்ஸ் அணி விடுவிச்சாங்க. அதே மாதிரி இந்த முறை எந்த ஐபிஎல் அணியிலுமே டெவால்ட் பிரீவிஸ் இடம் பெறல. இந்த சூழ்நிலையில தான் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மஞ்சள் கலர் புகைப்படத்தை அவர் அப்லோட் பண்ணிருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறணும் அப்படின்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களோட இடத்தை மாற்றியாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இளம் பிளேயர்களை எல்லா போட்டியிலையும் பயன்படுத்த முடியாது அப்படின்றதுல தெளிவா இருக்கக்கூடிய சிஎஸ்கே அணி அனுபவம் வாய்ந்த பிளேயரை தான் அணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு இருந்தாங்க. அதன் அடிப்படையில இப்போ டெவால்ட் பிரீவிஸ அணிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க சிஎஸ்கே அணி. அதோட பிராக்டிஸ் செக்ஷன்ல சூப்பரா விளையாடி இருக்காரு டெவால்ட் பிரீவிஸ். இருபத்தி ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அறுபத்தி ஏழு பந்துல இருநூத்தி பதினோரு ரன்கள் குவிச்சிருக்காரு. சிஎஸ்கேவோட இந்த அதிரடி முடிவு அவங்கள பிளே ஆஃப் சுற்றுக்கு கொண்டு போகுமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்ததா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.